சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
எங்க தலைவர் எப்பவுமே ஸ்பெஷல். சர்ப்ரைஸ் கொடுத்த முப்பத்தி மூன்று கிராம மக்கள். வாயடைத்து போன ஊர் தலைவர். திரும்பி பார்த்த தூத்துக்குடி. அசர வைக்கும் அரசூர் சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ளது அரசூர். இந்த அரசூர் பஞ்சாயத்து தான் மாவட்டத்திலேயே முப்பத்தி மூன்று கிராமங்களை கொண்ட மிகப்பெரிய பஞ்சாயத்து என்று கூறுகின்றனர். இங்கு பஞ்சாயத்து தலைவராக தினேஷ் ராஜசிங் என்பவர் கடந்த ஐந்து வருடங்களாக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் பஞ்சாயத்து தலைவராக சிறப்பாக செயல்பட்ட தினேஷ் ராஜசிங்கிற்கு விவசாய நல சங்கம் மற்றும் கிராம மக்கள் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முப்பத்தி மூன்று கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பஞ்சாயத்தில் பணிபுரிந்து வந்த பதினைந்து தூய்மை பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேடையில் அரசூர் பஞ்சாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஐந்து வருடங்களாக பதவி வகித்து வந்த பஞ்சாயத்து தலைவரின் செயல்பாடுகள் குறித்து நெகிழ்ச்சியாக பேசினர். இதையடுத்து பஞ்சாயத்து தலைவருக்கு மேடையில் மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பு செய்யப்பட்டது. தொடர்ந்து இறுதியாக விழாவில் கலந்து கொண்ட முப்பத்தி மூன்று கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அறுநூறுக்கும் மேற்பட்டோருக்கு கறி விருந்து அளிக்கப்பட்டது. வரிசை முறையில் மக்கள் வயிறார விருந்தை உண்டு சென்றனர். இதனிடையே திட்டமிட்டபடி சிறப்பாக நடந்த இந்த பாராட்டு விழா குறித்து பேசிய அதில் கலந்து கொண்டவர்கள், ஓட்டு போட்டு தினேஷ் ராஜசிங்கை தேர்ந்தெடுத்தோம். ஐந்து வருடங்கள் நன்றாகவே பணியாற்றினார். பல பஞ்சாயத்து தலைவர்களுக்கு முன்னுதாரணமாக வளரும் டிஜிட்டல் உலகை கருத்தில் கொண்டு கிராம மக்களை வாட்ஸ்அப் குழு மூலம் ஒன்று திரட்டினார். அதன் மூலம் மக்களின் கோரிக்கைகளை பெற்றார். பெயருக்கு மற்றவர்களைப் போல கோரிக்கை மனுக்களை ஆன்லைன் மூலம் வாங்காமல் அதனை பரிசீலனை செய்து நடவடிக்கையும் எடுத்தார். கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட கனமழையால் எங்கள் பகுதியில் வெள்ளம் சூழ்ந்தது. அனைவரும் வீட்டில் சிக்கி தவித்தோம். இதை அறிந்து பஞ்சாயத்து தலைவர் அவ்வளவு வெள்ளத்திலும் பொதுமக்களின் வீடுகளுக்கே சென்று உணவு போன்ற அத்தியாவசிய பொருட்களை வழங்கி உதவினார். இதெல்லாம் சுய விளம்பரம் என்று கருத முடியாது. மக்கள் பணியை பதவிக்காலம் முழுவதும் சரியாக செய்தார் என்று கூறினார். இதனிடையே பஞ்சாயத்து தலைவர் தினேஷ் ராஜசிங் தினமும் தனது வீட்டில் நூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. ஐந்து வருடம் சிறப்பாக பணியாற்றிய பஞ்சாயத்து தலைவருக்கு கிராம மக்கள் பாராட்டு விழா எடுக்க அவர்களுக்கு கறி விருந்து போட்டு பஞ்சாயத்து தலைவர் கவனித்ததாக கூறும் சம்பவம் கவனம் ஈர்த்து வருகிறது.
சிறக்க வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே அவர்களுக்கு எல்லா வல்ல இறைவன் மீண்டும்.
சந்தோஷமும் இருக்கிறது.
போடுங்க போடுங்க, சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க, வாங்க, சேர்ந்து கொஞ்சம் நீங்கள் வந்துருங்க. ஆ, இங்கே இங்கே பாருங்க. ஆ சரி, இங்கே பாருங்க. கிஃப்ட்டை கொடுத்துருங்க. சேர்ந்து இங்கே பாருங்க. ஓகே, ஆ நெக்ஸ்ட்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.